ஓம் சக்தி. அன்னையும் பங்காரு அடிகளாரும் அபிடேகம், அலங்காரம், அர்ச்சனை, தியானம் இவற்றால் எல்லாம் என்னை அடைய முடியாது. உன்னை நீயே அடைய வேண்டும். கம்பி மூலம் மின்சாரம் பாய்வது போல, கருத்துக்கள் மூலம் பொருள் புரிவது போல, அடிகளார் என்னும் ஆன்மீக குரு உலக குருவின் மூலம்தான் என்னை நீங்கள் நெருங்க முடியும். காந்தத்தன்மை பெற்ற காந்த ஊசியினால் இரும்பு கவரப்படுவது போல அடிகளார் மூலமாகத்தான் என்னை நீங்கள் நெருங்க முடியும். ஒரு குருவின் மூலமாகத்தான் நீங்கள் என்னை நெருங்க முடியும், என்னை அடைய முடியும் என்ற கருத்தை மேற்கண்டவாறு அன்னை விளக்கிச் சொல்கிறாள். உன்னை நீயே அடைய வேண்டும் என்று அம்மா சொல்கிறாளே, அப்படியானால் நான் யார், எதை தொலைத்து விட்டேன்? அதை அடைவதற்கு புரியவில்லை அல்லவா? அபிடேகம், அர்ச்சனை, அலங்காரம், தியானம் இவற்றால் எல்லாம் என்னை அடைய முடியாது என்கிறாளே அன்னை. அப்படியானால் அதற்கு பயன்கள் இல்லையா? உலகியல் பயன்கள் உண்டு, ஆன்மீக பயன்கள் இல்லை. அம்மாவிடம் நாம் என்னவெல்லாம் கேட்கிறோம். அம்மா, என் பையனுக்கு படிப்பு வர வேண்டும். அம்மா, எனக்கு வெளிநாட்டில் வேலை கிடைக்க வேண்டும். அம்மா, என் மனைவிக்கு புற்றுநோய் டாக்டர் சொல்லிவிட்டார், காப்பாற்றிக் கொடு. அம்மா, என் பங்காளிகள் மோசம் பண்ணி என் சொத்தை அபகரித்து கொண்டார்கள், கோர்ட்டில் கேஸ் நடக்கிறது, சாதகமாக எனக்கு தீர்ப்பு வழங்க வேண்டும். அம்மா, என் மகளுக்கு வயது ஏறிக்கொண்டே போகிறது, கல்யாணம் தடைபட்டு கொண்டே வருகிறது, அவள் கல்யாணம் நல்லபடி நடக்க அருள் வழங்கு. இப்படித்தான் நாம் எல்லாம் கேட்கிறோம். அம்மாவும் பலருக்கு அவர் தம் கோரிக்கைகளை நிறைவேற்றி வைக்கிறாள். இது போன்ற கோரிக்கைகள் உலகியல் பயன்கள் எனப்படும். ஒரு சிலர் மட்டும்தான் இத்தகைய கோரிக்கைகளை அம்மாவிடம் கேட்பதில்லை. அம்மா, இந்த பிறவியுடன் என் கணக்கை முடித்துவிடு, எனக்கு மீண்டும் ஒரு பிறவி வேண்டாம், பிறவா வரம் கொடு, உபதேசம் கொடு, அம்மா எனக்கு முக்தி கொடு என்றெல்லாம் கேட்பவர்கள் உண்டு. இத்தகையோர் கோரிக்கைகள் ஆன்மீக பலன்களை எதிர்பார்ப்பவை. இப்படி கேட்பவர்கள் விவரமானவர்கள், சற்றே பக்குவம் வந்தவர்கள். இவர்களைப் போல நம்மால் கேட்க முடியாமல் போவது ஏன்? அப்படிப்பட்ட நினைப்பே வரமாட்டேன் என்கிறதே ஏன்? காரணம் மாயை. ஆதிபரா சக்தியின் மாயை நம்மை மயக்கி வைத்திருக்கிறது. அவளது மாய சக்தி பெரியது. அந்த மாய வலைக்குள் சிக்கிக்கொண்டு சின்ன சின்ன அற்பமான பலன்களையே பெற விரும்புகிறோம். ஒரு குருவிடம் ஆன்ம வளர்ச்சி, ஆன்ம முன்னேற்றம், ஆன்ம விடுதலை மட்டுமே அருளை எதிர்பார்க்க வேண்டும். ஆனால் நம்மால் முடிவதில்லை, அவற்றை கேட்பது இல்லை. ஆனாலும் குருமார்கள் கருணை காட்டுகிறார்கள். வள்ளலாரும் அடிகளாரும். வள்ளலார் பக்தர் ஒருவர் அம்மாவிடம் கேட்டார், அம்மா, வள்ளலார் வளர்த்த ஆன்மீகத்திற்கும் அடிகளார் வளர்க்கும் ஆன்மீகத்திற்கும் வேறுபாடு என்னம்மா?
மகனே, இருவருக்கும் ஆன்மீகத்தின் கொடுமுடி ரகசியங்கள் தெரியும். கடை விரித்தேன் கொள்வாரில்லை என்று அவன் வந்துவிட்டான். என் பாலகன் கொள்வாருக்கு தக்கபடி கடை விரித்து வைத்திருக்கிறான். உலகம் எதை விரும்புகிறதோ கேட்டு பெற்று கொள்ளட்டும் என்றாலாம். விவரம் அறிந்தவர்கள், பக்குவம் வந்தவர்கள் பிறவாவரம் வேண்டும், உபதேசம் வேண்டும், மோட்சம் வேண்டும் என்று வேண்டுகிறார்கள். ஏனையோர் உலகியல் பலன்களை வேண்டுகிறார்கள். எது எப்படியோ குருவின் மூலம்தான் ஒருவன் ஞானம் பெற முடியும். அந்த ஞானத்தின் மூலமே மோட்சம் பெற முடியும் என்று சாத்திரங்கள் சொல்கின்றன. ஆக நாம் நம் ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அம்மாவின் திருவடிகளை இறுகி பற்றி கொண்டு இப்பிறவி பெருங்கடலை நீந்தி முக்தி எனும் அருட்செல்வத்தை அவளின் பேரருளினால் அடைய முற்படுவோம். ஓம் சக்தி. குடும்ப பொறுப்பும் தனது ஆன்ம முன்னேற்றமும். மகனே, ஆதி காலத்தில் மனிதன் எப்பசியுமின்றி என்னிலேயே தன் மனத்தை லயிக்க வைத்துக்கொண்டு இயற்கையோடு ஒன்றி வாழ்ந்து வந்தான். ஆனால் இன்றைய நிலை அப்படி இல்லை மகனே. தன்னையும் தன் குடும்பத்தாரையும் காப்பாற்றுவதற்காக பொருள் தேவைப்படுகிறது. அப்பொருளுக்காக அலுவலாற்றுவது, வியாபாரம் செய்வது இன்ன பிறதான் தனது முக்கிய கடமையாகிறது என்று ஒவ்வொருவனும் நினைத்து கொண்டிருக்கிறானே. தன்னையும் தனது சுற்றத்தாரையும் பொருளையும் தேடிக்கொண்டு காப்பாற்றுவதற்காக வேண்டி அவன் அவனுக்கு பிறவியை நான் தரவில்லை. மகனே, தன்னை உணர, தன் வினையை அனுபவித்து கழிக்க, மேலும் வினையை கூட்டிக் கொள்ளாமல் இருப்பதற்காக மனித குலத்திற்கு இப்புவியில் நான் கொடுத்த பொன்னான வாய்ப்படா மனித பிறவி. அதிலும் இந்நேரம் நானே நேரில் வந்திருக்கிறேனே, அதனை உணர்ந்து அதன்படி நடக்க வேண்டியதுதானே அவனவன் கடமை. மகனே, உனது வினையை கழிப்பது என்பது எளிதான செயல் என்றா நினைத்து கொண்டாய்? அது அவ்வளவு சுலபமல்லடா. ஒருவன் வினையை கழித்து கொள்ளுகிற மார்க்கத்தை என் அருளால் தெரிந்து கொண்ட பின் அவன் அறியாமல் என் அருகே வர ஆரம்பிக்கிறான். எனவே நான் விளையாட்டிற்காக சோதனை தருவது போல பாவனை செய்தால் உடனே மனம் சோர்ந்து வினையை கழிக்கிற வேலையை விட்டுவிட்டு உலகியல் கடமைகளை செய்ய ஓடிவிடுகின்றான். ஆனால் என் ருசி கண்டவன் என்னை விட்டு நீங்க முடியுமா? மறுபடியும் தன் அகக்கடமையாற்ற வந்து விடுகிறான். இதனிடையில் நான் அவனுக்கு கொடுப்பது ஓய்வு என்பதை புரிந்து கொள் மகனே. மகனே, இதனுடைய தாத்பரியம் போக போகத்தான் விளங்கும். அன்னையின் அருள்வாக்கு. ஆன்மா என்னும் பாத்திரத்தை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். உங்கள் மனத்தில் எப்போதும் ஆன்மீக அலைகளே எழுந்தபடி இருக்க வேண்டும். வாழ்க்கை வசதி, பந்த பாசம், குழந்தைகள் என்கிற ஆசை அலைகளே தோன்றியபடி இருந்தால் ஆன்ம அலைகள் எடுபடுவது இல்லை. ஊருக்கு ஒரு ஆன்மீகவாதியும் வீட்டிற்கு ஒரு ஆன்மீகவாதியும் உருவானால் மட்டும் போதாது. எல்லோருமே ஆன்மீகவாதியாக மாறினால்தான் நாட்டில் அமைதி கிடைக்கும். இரண்டு மனங்களும் ஒன்றுபட்டால்தான் அமைதி கிடைக்கும். நாளைய உலகம் ஆன்மீக உலகம் என்று ஆரம்பத்திலிருந்தே சொல்லி வருகிறேன். அதற்கு ஏற்ற சூழ்நிலைகளையும் வளர்ச்சி பணிகளையும் நீங்கள் திட்டமிட்டு செய்ய வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe.
Om Shakti.